இப்ப ஹிந்தி ஹிந்தியில சொல்லுங்க. ஹிந்தி தெரியாது.
தமிழ்நாட்டுக்கு எது ஹிந்தி?
ஆ, சூப்பரா சூப்பரா.
நிப்பாட்டுங்க.
இன்னைக்கு மாடு புடி மாடு, இன்னைக்கு மாடு புடி மாடு மாமா.
மாடு புடி மாடு இல்லை. இப்ப கை தட்டுங்க போறோம், மறுபடியும் கை தட்டுங்க. தமிழ்நாட்டில் எதுக்கு ஹிந்தின்னு கேட்டீல்ல தம்பி?
ஆமா,
ஆ, முதல் நம்ம தமிழ்நாட்டில் பத்து ரூபாய்க்கு பானிபூரிக்கு வந்தியா, அப்போல்லாம் யாருமே வக்கனையா பேசலை. இப்போ மதுரையில் வளையல்கார சந்தையில் பூரா அவன் தான் கடையை பிடிச்சி உட்காந்துருக்கான். நம்ம தமிழர்கள் பூரா பிளாட்பாரத்தில் உட்காந்து ஏபி நூறுக்கு வித்துட்டு இருக்கான். கடைசியில் இப்போ அவன் பொழைக்க கற்றுக்கிட்டானா நம்ம பொழைக்க கற்றுக்கிட்டோமா? அவன் தான் பொழைக்க கற்றுக்கிட்டான். என்ன பண்ண சொல்கிற? தமிழ்நாட்டில் ஹிந்தி தேவைப்படுது, என்ன பண்ணுறது? அப்போ ஹிந்தி தெரியாது.
தெரியாது.
அண்ணன் நான் சொல்லித்தரேன், தெரிஞ்சுக்கோ சரிங்களா? ஏ தோ தீன் சார் பாஞ்ச் ஆறு ஏழு எட்டு.
ஏ தோ தீ சா பாஞ்ச் ஐ ஏழு எட்டு.
டா, டா, டா. இது இந்தியாடா?
நீங்க தமிழ் சொல்றீங்க,
எனக்கு
ஆ, அதான் தமிழ் ஊர வருது.
சொல்லாம
எனக்கு அஞ்சுக்கு மேலே தெரியாதுடா.
அஞ்சு கூட தெரியாதா?
வெளியில யார்ட்டையும் சொல்லிடாத,
நீங்க மைக்ல எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க.
நீ யார்ட்டையும் சொல்லிடாத. காலையில ஊர்ல பப்புனுக்காரனுக்கு அஞ்சுக்கு மேல தெரியலன்னு சொல்லிவிடாத.
ஆ சரி. ஆ ஆ
மேஜிக் பண்ணுவோமா?
ஏய், இப்ப பத்து வரல.
ஸ்டார்ட் மியூசிக்.
ஏய், இப்ப பத்து வரல இருக்குன்னு இல்ல. ரெண்டு பைக்குள்ளும் கையை விடு, ரெண்டு பைக்குள்ளும் கையை விடு,
ஆ ரொம்ப போய்
நல்லா விடு, சும்மா விடுறா.
போய்
டைட்டா இருக்கு.
இவ்வளவு டைட்டாடா பேண்ட்.
ஆ ஆ ஏம்மா
இப்ப ஏ இப்ப பார்க்க சொல்றா.
இப்போ எண்ணி பாரு, அப்படி வராது. அந்த பிள்ளை என்ன சரியாது. இங்க வாமா. ஒரு ரெண்டு கையில, இந்த கையில எத்தனை விரல் இருக்கு?
அஞ்சு வரல அஞ்சு
இந்த கையில என் பேண்ட் பைக்கில் கை விடு, இந்த கையில விடு.
ரெண்டு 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 கை ரெண்டு கையும் சேருமா?
விட்டுட்டியா? ரெண்டு கையும் சேரு, நல்ல சேரு.
சேர்த்துட்டு நீ நல்லா சேர்த்து.
இப்போ எண்ணி பாரு, பதினொன்று இருக்கும்.
எப்படியா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்குது.
இருக்கா? ஏய் நல்ல தொட்டு எண்ணி பாருமா. லூசு கழுத, லூசு கழுத. உள்ள கை விட்டு செக் பண்ணுங்க ஏதாவது இருக்கான்னு. சும்மா கை விடு, திடீர்னு பாம்பு வரும்.
ஒன்னும் பிரச்சனை இல்லை.
சும்மா கை விடு, ஒன்றும் இல்லை. நல்லா செக் பண்ணிக்கோ, ஒன்றும் இல்லைல்ல?
நடிப்பு என்ன வேணா.
விட்டுருங்க. பைய கழிச்சு விடாதடா, ஒன்றும் கிடையாது, வெறும் பை தான். யாராவது நண்பர்கள் கர்ச்சிப்பு இருந்தால் கொடுங்க, கை குட்டை.
அடுத்த
கர்ச்சிப்பு யாராவது வச்சிருக்கீங்களா? கர்ச்சிப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, ஜட்டியாவது கழட்டி கொடுங்க, துவைச்சு கொடுத்துட்றேன். கர்ச்சிப்பு யாருமே கொண்டு வரலையா? யாருமே கர்ச்சிப்பு கொண்டு வரலையா? வெறுமனேத்தான் வந்திருக்கீங்களா?
கர்ச்சிப்புல டவுசரை கழட்டி காப்பு
நீ டவுசர் கழட்டி பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க. இந்தா எங்கள் மாமா வச்சிருக்காப்புல பெட்டி துடைக்கிற துணிமா.
உதறு.
எப்படியா அதாவது கைக்கு உதவுதே, கையில் வச்சுக்கடா தம்பி.
உருடா தம்பி.
ஆ, மக்கள்கிட்ட காட்டாது. என்ன கலர் துணி?
வெள்ளை
நல்ல சத்தமாக சொல்லணும். ஆ, அவர் கோமணம் கட்டி குளிக்கிறதுடா.
வெள்ளை
சரி, கையில் வச்சுக்கோ. வெள்ளை கலர் துணி. இப்போ நான் கேட்குற கேள்விக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும். வெள்ளையா இருந்தா என்ன துணி?
வெள்ளை துணி, வெள்ளை துணி,
நல்ல மைக்கிட்ட வாங்க, மைக்கிட்ட வாங்க. Very good. பச்சையா இருந்தா?
பச்சை துணி, கருப்பு துணி, சிவப்பு துணி, மஞ்சள் துணி, புழு துணி,
கருப்பா இருந்தா? சிகப்பா இருந்தா? மஞ்சளா இருந்தா? ப்ளூவா இருந்தா? யார் பார்த்துடா புழு துணிங்கிற? புழு துணி சொல்லலாமா மேடையில்? ஊதா துணின்னு சொல்லணும், புழு துணின்னு சொல்லக்கூடாது. ஊதா துணி,
ஊதா துணி.
அவன் ஒரு வட்டம்
புழு துணின்னு சொல்லக்கூடாது.
அவன் ஒரு வட்டம் தான் சொன்னான்.
இல்லை சொல்லக்கூடாது. ஏன்டா புழு துணின்னு சொல்றேன்னு கேட்டேன்.
சும்மா போயா எத்தனை தடவை சொல்லுவேன்?
சரி உள்ள போடுங்க.
போட்டேன்.
போட்டீங்களா? இப்ப கண்ணை மூடி சாமியை வேண்டுங்க. ஆண்டவா, மைக்கிட்ட பக்கத்துல வாங்க. ஆண்டவா, நீண்ட நாளா எனக்கு ஒரு ஆசை.
ஆண்டவா, நீண்ட காலம் எனக்கு ஒரு ஆசை.
நான் ஆசைப்பட்டது இந்த மேடையில் கிடைக்கணும்.
நான் ஆசைப்பட இந்த மேடையில் கிடைக்கணும்.
கிடைச்சது இந்த அக்காட்ட கொடுக்கணும்.
கிடைச்ச இந்த காரை கொடுக்கணும்.
கொடுக்கணுமா இல்லையா?
ஆ.
சாமி நல்லா வேண்டிக்க, கண்ணை மூடி. தாயே பத்திரகாளி பதினொன்று காளி எச்சுக்களை பிசாசி நாதாரி முண்ட ரத்த காட்டேரி ரத்த பிச்சி உள்ள கை விட்டாரா தம்பி? சும்மா தைரியமா இரு, பயப்படாத.
டேய் டேய், இது
என்ன
இதைத்தான் நீ ஆசைப்பட்டு கேட்டியா?
என்னடா?
நான்
சைஸ் சம்மந்தம் இல்லாம எடுத்திருக்கானே. யார்கிட்ட வாங்கின துணி?
யார்ட்டையா? எனக்கு தெரியாது.
துணி யார்கிட்ட வாங்கின?
எனக்கு
வெள்ளை கலர் துணி யார்கிட்ட வாங்கின? பெட்டி காட்ட தானே, அவர்கிட்டயே கொடுத்துரு.
டேய்,
பெட்டி துறைக்க வச்சுக்கோ.
ரெண்டு பேருக்கும் உதவுழுங்க. மரியாதை என் கட்சி போறேன்னு.
உள்ள தூக்கி போடுறா தம்பி, உள்ள தூக்கி போடு. போட்டியா?
ஆ.
இப்ப மறுபடியும் வேண்டாம். ஆண்டவா, நான் கேட்டது வேற, வந்தது வேற.
ஆண்டவா, நான் கேட்டது வேற, வந்தது வேற.
அவர்கிட்ட துணியை கொடுக்கணும்.
அவர்கிட்ட துணியை கொடுக்கணும்.
என்னது?
அவர்கிட்ட துணியை கொடுக்கணும்.
அவர் துணியை கொடுக்கணும், துணியை கொடுக்கணும்.
அவர் துணியை கொடுக்கணும். துணியை கொடுக்கணும்.
அதுக்கு தான் மைக்கிட்ட வந்து பேசுறான்னு சொன்னேன். துணியை கொடுக்கணும்.
துணியை கொடுக்கணும்.
ஒரு வார்த்தை மாத்தி சொன்னாலும் அசிங்கமா போயிரும்டா தம்பி. கொடுத்துருவோமா?
கொடுத்துருவோம்.
உள்ள கைவிட்டுருங்க, கொடுங்க அவர்கிட்ட.
குன்றா குன்றா மாத்திட்டாலும் மாத்தி போடுவேன். இது வேற.
பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள மறுபடியும் சட்டியா மாறிடும்.
சட்டியா மாறினா பரவாயில்ல.
போட்டுக்கடா. இப்ப ஓகேவா? இப்ப உங்க பேர் என்ன சொன்னீங்க?
விஷால் பாண்டி.
விஷால் பாண்டிய. இப்ப பொம்பளை பிள்ளைய மாத்த போறேன்.
ஐயோ ஐயோ, டே டேய், ஆம்பளை பையன், அழகான ஆம்பளை பையடா.
ஷாலினி.
டே
இல்ல மக்கள் நம்பணும் இல்லையா மேஜிக்க? தம்பி உள்ள போய் ஒரு சட்டி ஒன்று எடுத்துக்கோங்க, ஒரு கத்தி எடுத்துட்டு வாங்க. அறுக்கும் போது ரத்தம் கொட்டும், சட்டியில பிடிச்சிக்கிறாங்க. வேணாமா? சரி போங்க.
சோரா கை தட்டுங்க.
சோரா கைத்தனுங்க தம்பிக்கு சோரா. ஆம்பளை பிள்ளை தைரியமா மேடைக்கு ஏறி இப்படி பேசணுமா இல்லையா? சரி பாப்பா இங்க வாடா. அப்ப நம்ம வேலையை காட்டுவோமா?
ஆ ஆடுவோம்.
ஆடுவோமா? மழைக்கான உழவலை அம்மா ஓ மழையா அடிச்சு போட நிஜமா.
இப்ப தனி தனியா குத்துவோம்.
ஆமா ம்
வாத்தியார புடிங்க வாத்தியார.
இன்னைக்குதான் நெறிஞ்சி முள் குத்தி பூக்குழி இறங்குற மாதிரி.
எல்லாம் சாமி காத்த.
இறங்கி
ஏறாத மனமேலே இழந்த வழுத்துருக்கு இழந்த வழுத்திருக்க நான் ஏறி உழப்பட்டுமா இழவாழ கண்டுகளா எலுமிச்சம்பழங்களா அடிமாங்குளத்து மலமேலே மயிர் புடுங்க வந்தவன்.
ஏய் மாமா, இப்படி ஒரு பெட்டி
சாரி சாரி மயிலோ ரத்தம் சின்னவளா மயிலோ ரத்தம் சின்னவளா.
மாமா.
என்ன தானே பெண்கள் இல்லை, பெண்களுக்கு பூரா டீ கொடுக்குறீங்க.
Tea coffee tea coffee.
சரி ரைட்டு சூப்பரு. டீ கொடுங்க, பிஸ்கட் கொடுங்க, விடியற வரைக்கும் உட்காந்து பார்க்கட்டும். இந்த ஆண்களுக்கு பூரா டீக்கு பதிலாக ஒரு கட்டிங்கை கொடுங்க, நல்லா இருக்குமா இல்லையா? பாவம் இல்லையா?
தலையை ஆட்டுறாங்க வேகமா.
பாக்கு வத்தனை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
ஏ வாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னடி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்க?
எத்தனை மணிக்கு ஒன்ன வர சொன்னண்டி, இப்ப எத்தனை மணிக்கு வந்திருக்கடி?
சின்னிச்சி வர்ற நேரம் மர்மணக்குது, மனசுக்குள்ள பஞ்சவர்ண கிளி பறக்குது.
ஏய் சிரிக்காம
தங்கச்சி பாவாடை கிழிஞ்சு வரும்.
பாவாடையை கொஞ்சம் லூஸா தச்ச லூஸு.
இத கொஞ்சம் இறக்கி விடு கிளச்சு.
என்ன முய குஞ்சு தவறு மாதிரி தவிர ஊரை காக்க ஒரு வான சங்கம், உயிரை கொடுக்க ஒரு வான சங்கம் இல்ல இது இல்ல நாங்க எப்போது விளையாட்டு பிள்ளை. ராமே ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை.
ராமே ஆண்டாலும் ராவணே ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை.
இதுக்கு மேல உன்னை நான் கஷ்டப்படுத்த விரும்பல.
போய் அங்கிட்டு.
வா. ஏய் ரம்மு, கீர்த்தன் தெரியாது புதி. சரி ஓகே. ரம்மு உன் பேர்லயே வச்சிருக்க பாரு ரம்முன்னு, சரக்கு பேரு தான்.
என்னங்க என்ன வச்சிருக்கீ? ஆத்தாடி.
சரி, நீங்கள் நல்லா ஆடுறீங்க, நல்லாவே பாடுறீங்க.
ஆ ஆ ஏ சும்மா கைய கைய ஆட்டுற வெக்கமா?
வெக்கம்தான். இது வரைக்கும் நான் எந்த பொம்பளை பிள்ளைகிட்டையும் இப்படி தனியாக நின்று பேசுனதே இல்லை.
என்ன சொல்றீங்க?
இது வரைக்கும் நான் எந்த பொம்பளை பிள்ளையும் இப்படி பார்த்து பழகுனதில்லை.
அப்படியா?
ஆமாம், உங்களுக்கு இது சர்வீஸாக இருக்கலாம்.
என்னையா சர்வீஸ்?
இப்படி கத்தாது, எனக்கு நெஞ்சே வலிக்குது. நான் உங்களை உங்களை நான் லவ், அப்புறம் என்ன குஞ்சு வலிக்கலாங்கிறியா?
நெஞ்செல்லாம் வலிக்க கூடாது. யோ
நான் உங்களை லவ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
லவ் பண்றீங்களா?
இங்கே பாரு, இதுக்கு மேலே கத்துனேன்னா படுக்க வச்சு சங்கிலே வச்சு விடுவேன். லவ் பண்ணுறேன் எவ்வளோ அழகாக அமைதியாக சொல்கிறேன்.
லவ் எனக்கு திடீர்னு ஷாக் ஆயிருச்சு. லவ் அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது.
ஆ
ம், வேணும்னாலும் சந்தேகம்னாலும் லட்சுட்ட கேளுங்க.
அவனையே ஏன் இழுக்கிற? இங்க பாரு, லவ்னு உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாது.
நான் சொல்லித்தரவா?
ஆ சொல்லித்தாங்க.
காதல் எப்படி தெரியுமா இருக்கும்?
காதுலையா?
அண்ணா இந்த மைக்கை முதல் அமர்த்துனேன். இந்த பிள்ளை கத்துறதுல எனக்கு காதலாசியே பெரும் போல இருக்கு.
காதுல காதுல
ஒரு ரொமான்ஸாக கேட்க மாட்டேங்கிற.
காதலா
இப்படின்னா கேட்டால் மனுஷத்தில் ஆசை வருமா? ரொமான்ஸா காதலா அப்படி அப்படி கேட்கணும்.
காதலா?
இரு, அந்த ஆத்தா செருப்பு எடுக்கிற மாதிரி இருக்கு. ஆத்தா எதுனாலும் பேசிக்கலாம் தா, அதுக்குன்னு செருப்பு கழட்டிட்டுலாம் வராதாத்தா.
ஆத்தா கண்ணை பொத்திட்டு வருவோம் போல.
உட்கார போறியா நீ கிளம்புறியாத்தா? உட்காரத்தா. செருப்பு எடுக்கல ஈச்சுக்க.
நீ பேசுறது வந்தது கூட
மண்டையும் கொண்டையும் பாரு, பாண்டி கோயிலில் குறி சொல்ற பொம்பளை மாதிரி. உட்காருத்த. அங்கே வாரு, உட்காந்து சர்க்கஸ் காமிச்சுக்கிட்டு இருக்கவாரு.
அதுக்கு என்ன என்ன அவசரமோ தெரியலப்பா.
இப்படிலாம் செஞ்சா உடம்பு குறையுமா?
அப்படியா?
ம். இந்த வாரு ஐஸ்வர்யா வருது பாரு தனியா. என்னமோ ஊட்டியிலேருந்து வர மாதிரி பொத்திக்கிட்டு தான் வருவாங்களாக்க. ஏன் குளிர்தாக்க? மண்டே பாரு, வீடு துடைக்கிற மாப்பு மண்டை மாதிரி. உட்காரு அழகி.
கருப்பு தங்கம்.
காலையில் உன்னை நான் கடத்திட்டு போறேன் இரு.
இப்ப இப்படித்தான் நம்மளுக்கு இருக்கும்
ஆத்தா நீ என்ன
ஒரு காலத்துல உனக்கு
தெரிஞ்சுக்க.
ஆத்தா நீ என்னைய மாதிரியே இருக்காத்தா.
காதலை பத்தி உனக்கு நான் சொல்லவா?
காதல்
பாரு.
ஆ பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்பது
உந்தன் வீடு தேடி வந்தது,
இன்னும் வேண்டுமா என்றது.
இன்னும் வேண்டுமா என்றது.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்பது உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது. சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் சிந்தேன் ஆயிரம் நினைவுகள் ஓரம் சிந்தும் தேன் துளி ஓரம் செந்தேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். கரும்பா கவியோ கவிதை சுவையோ, கரும்பா கவியோ கவிதை சுவையோ, விருந்தோ கொடுத்தாள்
விழுந்தாய் மடியில்,
விருந்தோ கொடுத்தாள் இருந்தாள் மடியில். பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேரென்பது.
மல்லிகை
மஞ்சம் மலர்களில் மலர்விய ஓரம் மங்களத்தேன் இங்கு ஆயிரம் ஓடம். மலர்களில் பொன்மணி சேரும் மங்கள் ஆயிரம் கண்மணி கூடும்.
இளமை அழகு,
இயற்கை வடிவம்
இளமை அழகு,
இயற்கை வடிவம் இரவை பகலாய் அறியும் பருவம், இரவை பகலாய் அறியும் பருவம்.
இரவை பகலாய்
பூமாலையில்
ஓர் மல்லிகை.
இங்கு நான் தான் தேரென்பது. உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமாய், இன்னும் வேண்டுமாய் என்றது.
பார்மபுரி விஸ்வாமித்திரர் பஞ்சாட்சம் தோன்றினார்.
கேட்டால் ஒரு கேள்வி, எங்கே தேவலோகத்திலே தெய்வேந்திரன் சபையிலே தேக்கிரட்டு வசித்தா என்ன மம்மதியடா அஷ்டமா சித்த அனைத்தும் தந்த காரணத்தினால் உன்னை இவ்வாறு பேச சொல்கிறதா? குருட்டு தெய்வேந்திர சபையானது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரே ஒரு வழக்கம். அவ்வாறு தெய்வத்து உட்பட முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ஒன்று அரிசிகள், கிம்புருட, கிருஷ்ணர், சத்தியாயர், ரூபநாகர் அனைவர் சூழ்ந்திருக்கும் நேரத்திலே என்ன கட்டான் தேவேந்திரன்? பாய்மைக்கும் லோடு கடற்சோல் போய் வாக்கிவருக்குள் தீமைக்கும் இடகுட வேவு சிலுவக்கும் வாய்மைக்கும் நல்லூர் வளருக்கும் ஒற்ற தூய்மைக்கும் மெக்காரியார். கடல் சூழ்ந்த பரந்த பூமியிலே மண்ணுயிரெல்லாம் தன்னூராய் காப்பவனும் அந்நியர் மாதிரி அருங்கலம் நடாதவன் பொய்யின்றி பொய்யரைப்பவன் ஒருவன் உண்டாயிடக் கேட்டான். என்ன தெரிவித்தான்? இருக்கின்றான் என சீடன் பாருக்கு ஒருவன், பராதர சொரூபன் பெம் போருக்கொருவன், புகழுக்கும் மறை பொருளுக்கும் யாருக்கும் இக்கான ஹரிச்சந்திரன் என்றான். யாரவன்? ஹரிச்சந்திரனா? அவன் பொய்யன், புழுகன். பொய்யை மையென்பான், மையை பொய்யென்பான். ஓர் நாளைக்கு ஓர் ஆயிரம் பொய் சொல்லக்கூடியவனே. இருவருக்கும் தேவலோகத்திலே தெய்வேந்திரன் சபையிலே வாக்குவாதப்பட்டு அந்த ஹரிச்சந்திரனை பொய்யனாக்கி காட்டேன் என்று சென்றடையோத்தி நகர். ஹரிச்சந்திரன் சத்தியவேந்தனா? மாநிலராய் பிரதமர் சத்தியவாதம் இருக்க முடியுமா? மண்டலும் முழுமாறி மைந்தராய் அவதரித்தேன். என்னுடைய வகித்த நிகழினால் முடிவனானே மெண்டல் மறு சத்தியவேந்தரை பொய்யனாக்கு கொண்டதோடு எண்ணத்தோடு கொற்றவன் சபை சென்றேன். கண்டேன் ஹரிச்சந்திரனை. தந்திரமாக வாக்கினால் கடனுக்குள்ளாக்கினேன். கடனை வாங்குவதற்காக அழைத்தேன் சுக்கராச்சாரியாரை. நட்சத்திர தருகன்ற விடத்துடன் சரிமான அதிக்கரையில் இருக்கும் ஹரிச்சந்திரத்தில் பொன்னாவது அல்லது ஒரு பொய்யாது வாங்குவாய் என்று அனுப்பினேன். என்ன செய்தான் தரகன்? ஹரிச்சந்திரனை கோட்டில் கவித்தார். அண்ணாந்தால் பொட்டினார். நெற்றியை கல் வைத்தார்.
கரத்திலே கிட்டிய மாட்டி ரத்தம் சொத்த சொத்த அடிக்கப்பட செய்தான். இருந்தும் பயனில்லை. அறிந்தேன் யான் நாற்பத்தெட்டு நாள் தவணை முடிவதை என் தொடருக்கு வழியில்லாது தனது பெண் இழுத்து சென்றான் வீதி வீதியாக. யாரை உத்தம் என்று சொல்கின்றாயோ, யாரை சத்தியவன் என்று சொன்னாயோ, அண்ணவனை பெண்டு பிள்ளையில் பார்த்தாயா? நடுத்தரத்தில் பாட்டிற்கு விஸ்வாமித்திரன். ஆம், பெண்டு பிள்ளை விட்டு என் கடத்திட்டான். தரகரின் கடனுக்காக தன்னைத்தானே விளைவு வந்தான் ஹரிச்சந்திரன். அதையும் அறிந்தேன் யான். யமதர்மா நமோ நமகு, நமோ நமகு, நமோ நமகு.
நமோ நமக.
வருக வருக யமதர்மனே, வருக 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 வா. வெளியூரி ஒரு ஹரிச்சந்திரனை விலைக்கு வாங்கி நீ அண்ணம்மை ஈமம் காக்கும்படி செய். ஈமத்தில் நாய்களும் நரிகளும் பேய்களும் துண்டத்தின் பாட்டியிருக்கிறேன். ஏன்? சத்தியம் என்ற ஒரே எண்ணம், அவன் மனதை விட்டு அகற்ற வேண்டும் என்ற ஒரே லட்சியம். சந்திரா, நீ தன்னை மறந்து ஒரு பொய் சொல்லும் வரை எத்தனை கொடுமையில் இருக்கின்றதோ அத்தனை செய்து கொண்டே இருப்பேனடா. ஆஹா, அதோ வெற்றி பகதூர் விஸ்வாமித்திரனுக்கு அதோ அசலாத்து பிள்ளைகளுடன் தேவதாசன் மேல வந்து வருகின்றான். சமைத்தது கொய்து வர அவன் வரக்கூடாது. அவன் அங்கே இறக்க வேண்டும். தாயும் சேயும் பிரிக்க வேண்டும். சேய் நினைத்து தாய் வருந்த வேண்டும். நாகேந்திரா, நாகமாக உருவெடுத்து வா. ஓடிவாரும் ஐயா, ஓடிவாரும்.
அழகான காட்சி, அற்புதமான உருவம். உடனே மேல வந்தரும் செல் வரும் தேவதாசன் தீண்டிவிடு. பெண்ணனுக்கு பார்க்கிறேன். செல் நாகேந்திர செல்.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மையின் சாட்சியம்மா. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் காட்சியம்மா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேற யாரம்மா. பறவைகளே பதில் சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்கு மனது கொஞ்சம் தூது செல்லுங்கள். நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் காட்சியம்மா. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சமில்லை, ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சமில்லை, அவனன்றி நமக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன். தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வான மண்ணில் விழுவதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மையின் காட்சியம்மா. உம் உம்.